ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். கடந்த காலத்தை மாற்றியமைக்கும் சக்தி நமக்கு கிடையாது. கடந்த காலத்தில் நிகழ்ந்த கசப்பான அனுபவங்களிலிருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வருவோம். கடந்த காலத்தில் பல விஷயத்தை நம்ம வந்து இழந்திருக்கலாம், பல இக்கட்டான நிலையில் இருந்திருக்கலாம். மன ரீதியாக, உடல் ரீதியாக ஒரு சில இழப்புகளை கூட சந்திச்சிருக்கலாம். மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம வாழ்க்கையை விட்டு போயிருப்பாங்க. நிர்கதியாக நின்றுருப்போம், என்ன செய்ய போகிறோம்னு தவிச்சுக்கிட்டு நின்றுருப்போம். ஆனால் அதுலேருந்து நம்மளை சாய் நம்மளை மீட்டு இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்காரு. அதை நினச்சி சந்தோஷப்படுவோம். இன்னும் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு நம்புவோம். அந்த நம்பிக்கையை நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வந்து சேர்க்கும். நம்மளோட சாயி நமக்கு உறுதுணையாக இருப்பார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழ முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை வாழ்க்கையில் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிரும். எவ்வளவோ கடந்து வந்துட்டோம், இதை கடந்து வரமாட்டோமான்னு நம்புங்க. நிச்சயமாக உங்களோட நம்பிக்கை உண்மையாகும், வீண் போகாது. இப்போ இருக்கிற அந்த இக்கட்டான நிலையிலேருந்து நிச்சயம் நம்ம வந்து கடந்து போவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒரு சில விஷயத்துக்காக நம்ம வந்து பயந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த பயம் தேவையற்றது. நம்ம இதுக்காக இவ்வளோ நாள் வந்து பயந்தோம் அப்படின்னு நம்மளே வந்து யோசிப்போம். நம்மளை நம்ம பார்த்தே சிரிச்சுக்குவோம். நீங்களே உங்களை பார்த்து வெக்கப்படுவீங்க, நம்ம இதுக்காக பயந்துக்கிட்டு இருந்தோம், சாய் எவ்வளவு எளிமையாக நமக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு, எவ்வளோ பெரிய பிரச்சனை அது நம்மளை மீட்டு கொண்டுட்டு வந்துட்டாரே, நம்ம ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டோம், அது கிடைக்கலேன்னு வருத்தப்பட்டோமே, சாய்கிட்ட கூட நம்ம வந்து வருத்தம் கொண்டோம், கோவத்தால் கொஞ்சம் புலம்பியும் தள்ளணும். ஆனால் சாய் அதை விட சிறந்ததை ஒன்று கொடுத்துட்டாரே நம்ம சந்தோஷப்படுவோம். நிச்சயமாக அதான் உண்மையும் கூட. ஒரு சில விஷயம் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டுனது கிடைக்காம போயிருக்கலாம், நம்மளோட விருப்பங்கள் நிறைய நிறைவேறாமல் போயிருக்கலாம். அதுக்காக நம்ம அழுது புலம்பியும் இருக்கலாம். அதற்காக நம்ம வணங்குற இறைவன் அதற்கெல்லாம் வருத்தப்படவே மாட்டார். நமக்கு எது சிறந்ததோ அதை நமக்கு அவர் கொடுப்பார். அதையும் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கஷ்டமாக அனுபவிச்சுட்டே இருக்கமே நினைக்காதீங்க. ஒவ்வொரு கஷ்டங்கள் வரும்பொழுதும் உங்களோட சக்தி வந்து வெளிப்படுது. நீங்கள் வந்து பக்குவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி வரும்பொழுது உங்களோட சக்தி என்னங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறீங்க. உங்களால் முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு சாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு பாடத்தை. உங்களோட வாழ்க்கையை நீங்களே யாரோட உதவியும் இல்லாமல் வாழ்ந்து முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கதா நினச்சிக்கிட்டு உங்கள் முன்னாடி இருக்கிற ப்ராப்ளத்தை எதிர்த்து ஃபேஸ் பண்ணுங்கள். நீங்கள் பயந்து பின்வாங்கினீங்கன்னா சின்னதாக கடுகளவு இருக்கிற பிரச்சனை கூட மலை மாதிரி தெரியும். நீங்கள் எதிர்த்து என்னால் முடியும், இது சரியாகும் நம்பிக்கையோடு நின்னீங்க அப்படின்னா மலை போல் இருக்கிற பிரச்சனை கூட கடுகளவில் மாறிடும். இப்போ நம்மளை மாதிரி இருக்கிற சாதாரண மக்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு என்னென்னா, இதுக்காக நான் வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டேன், முடியலை அப்படின்னு ஒரு ஸ்டேஜில் வந்து விட்டுருவோம். ஆனால் அந்த ஒரு பொறுமை இல்லாமல் இன்னும் ஒரு நாள் அதற்காக முயற்சி செஞ்சிட்டோம்னா அந்த விஷயம் நமக்கு வந்து கிடச்சிருக்கும். ஒரு சில சந்தர்ப்பங்களில் எதிர்மறை சிந்தனைகளால் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு முடிவுனால கூட நம்ம எடுத்த முயற்சிகள் நமக்கு பயனளிக்காமல் போயிருக்கலாம். ஏன்னா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணியிருப்போம். ஆனால் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருக்கலாமோங்கிற அந்த ஒரு எண்ணமும் வரும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில தவறும் வந்து செய்வோம். அது என்னென்னா, ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா என்னடா அது கிடைக்காம போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் எதுவுமே முடிவு கிடையாது. ஒரு விஷயம் கிடைக்கலன்னா ஒரு இடம் உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்கணும்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம். அந்த இடம் நமக்கு வாங்க முடியாமல் போயிருக்கலாம். அதுக்காக இந்த பொருளுக்காக இந்த இடத்துக்காக நம்ம வாங்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணோமே, கிடைக்காம போயிடுச்சுன்னு வருத்தப்படக்கூடாது. அதை விட சிறந்த இடமா சாய் உங்களை வாங்க வைப்பார். இப்படி தான் ஒரு வேலைக்காக வந்து முயற்சி பண்ணியிருப்போம். இன்டர்வியூவில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு போயிருப்போம், செகண்ட் ரவுண்டு போயிருப்போம், தேர்ட் ரவுண்டில் வந்து மிஸ் பண்ணியிருப்போம். என்னடா கிடைக்காம போயிடுச்சுன்னு துவண்டு போகக்கூடாது. உடனே அடுத்த வேலைக்கு வந்து முயற்சி பண்ணணும். அந்த இரண்டு ரவுண்டு வந்து பாஸ் பண்ணோம்ல, அதனால கிடைச்ச அனுபவம் அதை உபயோகப்படுத்தி நம்ம கிடைக்க போகிற அடுத்த வேலைக்காக நம்ம வந்து முயற்சி பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம நினச்சதை விட அதிகமான ஒரு சம்பளத்தோடையும் உயர்ந்த பதவியிலையும் வேறு இடத்துல நமக்கு வேலை கிடைக்கலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நிறைய மாணவ மாணவிகள் டாக்டருக்காக வந்து நீட் எக்ஸாம் எழுதிட்டு மருத்துவத்துறையில் வந்து சேர முடியலன்னு சொல்லிட்டு கூட வருத்தப்பட்டுட்ருக்கலாம். தயவு செய்து வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணீங்க, இல்லை உங்கள் நீங்கள் ஏதோ ஒரு கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உங்களோட முயற்சி வந்து எடுத்தீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அது வந்து நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்க முடியாது. நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டீங்க, உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து கொடுத்துருக்கீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு அதில் நீங்கள் செலக்ட் ஆகலைன்னா நீங்கள் வணங்குற கடவுள் தான் பொறுப்பு. ஏன்னா அவர் பொறுப்பேற்றுக்குவார். நமக்கு இது செட் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். நமக்கு எந்த துறையில் போனால் நம்ம உயர்ந்த பதவிக்கு போகுமோ அதை வந்து அவர் வந்து உருவாக்கி கொடுப்பார். அதனால் நம்ம அதாவது புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம அதுக்காக நம்ம நினச்ச விஷயம் கிடைக்கலையே, நம்ம கடவுள்கிட்ட கேட்டோமே, அவர் நிறைவேற்றி கொடுக்கலன்னு நம்ம கோபத்தால் புலம்பியிருக்கலாம். நம்ம ஒருவேளை கடவுளை கூட திட்டி கூட இருக்கலாம். ஆனால் அதுக்காகலாம் அவர் வருத்தப்படவே மாட்டார். அதை நல்லா அது புரிஞ்சுக்கோங்க. நமக்கு எது சிறந்ததோ அதை தான் அவர் கொடுப்பாரு. என்னடா நம்மளை இத்தனை நாளாக போற்றி புகழ்ந்த இந்த வாயாலேயே நம்மளை திட்டுறானே இன்றைக்கின்னு அவர் வருத்தப்படவே மாட்டார். இவன் என்னை நம்பி வந்துட்டான், இவனுக்கு எது நல்லதோ அதை தான் நான் செஞ்சாகணும். இப்போ இன்றைக்கி இவன் என்னை திட்டுறான், நாளைக்கு நல்லது நடக்கும்போது நன்றி சொல்லுவான் அப்படிங்கிறதும் அவருக்கு வந்து தெரியும். இது எல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நம்மளோட கடவுள் நம்ம கூட தான் இருக்கார். அதனால தான் இந்த பதிவோட தலைப்பு கூட, எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லா சூழ்நிலையிலும் சாய் நம்ம கூட தான் இருக்கார். நீங்கள் வணங்குற இறைவன் உங்கள் கூட தான் இருக்கார். தைரியமாக முயற்சி பண்ணுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒரு வேளை நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஆசைப்பட்டதுக்கு முன்னாடி கிடைக்காம போயிருந்துச்சுன்னா அதை விட சிறந்தது ஒன்றை சாய் உங்களுக்காக தேர்ந்தெடுத்து வச்சிருக்காருன்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான முயற்சிகளை செய்யுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நீங்கள் வணங்குற கடவுள் உங்களை வெறுக்கவும் இல்லை, உங்களை கைவிடவும் இல்லை. இந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.